தொடர்ந்து இந்த ஒரு வார காலமாக ஒவ்வொரு பகுதி பகுதியாக செல்லும் பொழுது அதிகப்படியான எங்களை வரவேற்பது யார் என்று சொன்னால், முகமலர்ச்சியோடு எழுச்சியோடு வரவேற்பவர்கள் யார் என்று சொன்னால் பெண்களாக இருக்கின்ற நீங்கள் தான் என்கின்ற அந்த பெருமையோடு தான் இன்றைக்கு களத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே நடந்த ஒரு கூட்டத்தில் நான் பேசும்போது சொன்னேன், அதே போன்று இங்கே இதே இடம் தெய்வம் உள்ளே இருக்கின்றது, தெய்வங்கள் எல்லாம் வெளியே அமர்ந்திருக்கின்றது என்கின்ற வகையில தான் தாய்மார்கள் இருக்கின்ற உங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கான திட்டமாக இந்த திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருப்பவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். அதனால்தான் கட்டணம் இல்லாமல் பேருந்திலே பயணம் செய்வதாக இருந்தாலும் சரி, அதே போன்று உங்களுக்கு மாதம் 15ஆம் தேதி என்று சொன்னால் மகளிர் உரிமை தொகை வழங்குவதாக இருந்தாலும் சரி, பிள்ளைங்கெல்லாம் பசியோட போய் பள்ளிக்கூடத்துக்கு போனால் எப்படி படிப்புல கவனம் செலுத்த முடியும் என்று உலகத்திலே எண்ணி பார்த்த நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் காலை சிற்றுண்டி என்கின்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்த அந்த முதலமைச்சர், இப்படி ஒவ்வொன்றையும் புதுமை பெண் திட்டம் மூலமாக, தமிழ் புதுவம் திட்டம் மூலமாக வீட்டில் 2 பையன் 2 பொம்பளை பிள்ளை இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பிள்ளைக்கும் மாசம் மாசம் 1000 ரூபாய் தருகேன்னு சொல்லுகின்ற இந்த போன்ற திட்டங்கள். ஆக இந்த திட்டங்கள் தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கான ஆளுங்கட்சி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நமக்கு தேவை. அந்த ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக உங்களுடைய பெரும் ஆதரவோடு வெற்றி பெற இருக்கின்றவர் தான் நம்முடைய அன்பு சகோதரர் அன்னியூர் சிவா அவர்கள். ஆக அன்னியூர் சிவா அவர்களை அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும். என்னுடைய அன்பு சகோதரர் பொன் கௌதம் சிகாமணி மாவட்டத்துடைய மாவட்ட கழக செயலாளராக பொறுப்பேற்ற பொழுது அவருக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கொடுத்த முதல் இலக்கு இந்த இடைத்தேர்தலில் அன்னியூர் சிவா அவர்களை அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் நீ வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதுதான். ஆக அவருடைய கரத்தையும் வலுப்படுத்துகின்ற விதமாக வருகின்ற 10ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போகும் பொழுது ஓட்டு போடுற மிஷின்ல ரொம்ப நீங்க பேரெல்லாம் தேடிட்டு இருக்க வேணாம். மொதல் பேரே அன்னியூர் சிவா தான், மொதல் சின்னமே உதயசூரியன் சின்னம் தான். அதற்கான அந்த பொத்தானை நீங்கள் அழுத்திவிட்டு வர வேண்டும். நீங்கள் ஓட்டு போடும்போது மட்டும் அன்னியூர் சிவா முதல் இடத்தில் இருந்தால் பத்தாது. 13ஆம் தேதி ஓட்டு எண்ணும் பொழுதும் அன்னியூர் சிவா முதல் இடத்தில் வந்தார், அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் உதயசூரியன் சின்னத்திலே வென்றார் என்கின்ற ஒரு நல்ல செய்தி நீங்கள் பெற்றுத்தர வேண்டும். தொடர்ந்து இந்த பணியில் எங்களோடு ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பகுதியுடைய கிளை கழகத்தினுடைய செயலாளர்கள், பிரதிநிதிகள், BLA 2, BLA கமிட்டியை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் என்று ஒவ்வொருவரும் இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு சேர்ந்து உதயசூரியன் சின்னத்தை 13ஆம் தேதி உதிக்க வைப்போம். உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதயசூரியனாக இருக்கட்டும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.